ஏய், நம்ம எல்லாரும் இன்னைக்கு காலையில ஐஸ்கிரீம் ரெடி பண்ணோம்ல வீட்லயே. அது இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஸ்கூல் போயிட்டு வந்தோம்ல, இப்போ எடுத்து பார்க்கலாமா? ஏய், ரொம்ப சூப்பரா வந்திருக்குல்ல. வாவ் பிங்கி, என்ன இவ்ளோ சூப்பரா வந்திருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணதே இவ்ளோ சூப்பரா வந்திருக்குல்ல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? ரெட் ஐஸ்கிரீம் தான் என்னுடைய ஃபேவர். வாவ், ரொம்பவுமே சூப்பரா வந்திருக்குப்பா. ரொம்ப டேஸ்டா இருக்கும் போலயே. பார்க்கும்போதே அப்படியே நாக்கு எச்சு ஊறுது. ஆனா இப்ப சாப்பிட வேணாம், நம்ம எல்லாமே எடுத்து எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் சாப்பிடலாம்.
ஏய், உங்கள் ரெண்டு பேர்த்ததும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நான் பண்ணது எப்படி வந்திருக்குன்னே எனக்கு தெரியலையே. நான் அந்த ப்ளூ மோல்டில் தான் ஐஸ்கிரீம் பண்ணேன். எனக்கு இப்போ எடுத்து பார்க்கலாமா? ஏய், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. பாத்தியா, ஜெல்லி ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது. இன்னும் ஸ்ட்ராலாம் போட்டு வச்சு நான் செஞ்சேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஸ்ட்ரா ஜெல்லிலாம் நான் போட்டு செஞ்சேன். எம்மி எம்மி, வெரி டேஸ்டியாக இருக்குது. வாவ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு டேஸ்டி. எனக்கு நான் செஞ்சது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. ஐ ரொம்ப ஹாப்பி.
ரோசி, நான் கிவி ஃப்ளவரில் ஐஸ்கிரீம் செஞ்சேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ஏய், ரொம்ப சூப்பராக இருக்கு, ரொம்ப அழகா வந்திருக்கு. வாவ், எம்மி எம்மி, வெரி டேஸ்டியாக இருக்கும் போலயே. சாப்பிடும்போதே பார்க்கும்போதே ரொம்ப எச்சி ஊறுதே. வாவ், ரொம்ப டேஸ்டா இருக்குப்பா. வாயில வச்சோன்னே அப்படியே கரையுது தெரியுமா? டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கு. அஃபீன், நாங்க செஞ்ச மாதிரி தான் செஞ்சேன். உன்னது மட்டும் எப்படி இவ்வளவு சூப்பரா வந்திருக்கு? இரு, நாங்க எடுத்து பார்க்கறோம் உன்னத. ஆமா, ரொம்பவே சூப்பரா இருக்குப்பா. அஃபீன், எனக்கு கொடுத்துடுறியா? ரொம்ப டேஸ்டா இருக்கும் போலயே. இது அப்படியே டபுள் கலர் ஜெல்லி மாதிரி இருக்கு பாரு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்களேன், ரொம்ப சூப்பரா இருக்கு. அப்படியே முன்னாடி ஸ்டார் ஜெல்லிலாம் போட்டு இருக்கு. நான் சாப்பிட்டு கூட பார்த்தேன், ரொம்ப டேஸ்டா இருக்கு. அஃபீன், இதை நானே ஃபுல்லா சாப்பிட்டேன். அஃபீன், ரொம்ப சூப்பரா இருக்கு. நீ எப்படி தான் இப்படி செஞ்சியோ தெரியலையே.
சரி சரி இருங்க.
ரோசி, இரு, அவசரப்படாத.
இப்போ என்ன கொண்டு வா.
நான் எப்படி திரும்ப செஞ்சிருக்கேன், என்னோட ஐஸை மட்டும் பாரு.
இப்போ என்னதை எடுத்து மட்டும் பாருங்க, எப்படி சூப்பராக இருக்குன்னு.
இரு, நான் எடுத்து காட்டுறேன். எங்க எடுக்க முடியவே மாட்டேங்குது.
எடு.
அப்பாடா, எடுத்தாச்சு. இங்க பாத்தியா, என் ice Dress, ஐஸும் என் ட்ரெஸ்ஸும் சேம் கலரா இருக்கு. பார்க்கும்போதே எச்சி ஊறுது இல்ல? எனக்கும் அப்படிதான் இருக்குப்பா, ரொம்ப எச்சி ஊறுது. இரு, நான் டேஸ்ட் பண்றேன். எம்மி, வெரி டேஸ்ட் தெரியுமா? அப்படியே செம ஜூஸியா இருக்கு. நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். நான் ஜம்ப் பண்ணி ரொம்ப ஹாப்பியா என்ஜாய் பண்றேன். நான் ஜாலியா குதிக்க போறேன்ப்பா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இது. நான் ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சது.
ஹனி கொடுப்பா, நாங்க எல்லாரும் லைட்டா டேஸ்ட் பண்ணி பாத்துக்கிறோம். அப்படியா? உங்களதை விட என் ice தான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? அப்பனா தாராளமா டேஸ்ட் பண்ணி பாருங்க. நான் அதுல ஒரு சூப்பரான ஒரு பொருள் கலந்துருக்கேன். அதனால தான் இப்படி ரொம்ப ஜெல்லியாவும் இந்த கலர்லயும் ice வந்திருக்கு தெரியுமா? நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் அதுக்கப்புறம் நான் நிறைய எங்க அம்மாட்ட சொல்லி நான் செஞ்சுக்குவேன்ப்பா.
ஹனி, உன் ice நான் எடுத்துக்கிறேன், என் ice நீ எடுத்துக்கிறியா? ப்ளீஸ்ப்பா.
சரி சரி போதும், எல்லாரும் நிறுத்துங்க. நான் என் ice எடுத்து காட்ட வேணாவா? உங்களது எல்லாரும் எடுத்து காமிச்சிட்டீங்களே, இருங்க. Dine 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 dish. Wow, ரொம்ப சூப்பரா இருக்கு. எங்க பாத்தீங்களா, எனக்கு மேங்கோ ஃப்ளவர் தான் ரொம்ப பிடிக்கும் பா. ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லாருதும் டபுள் ஷேடோவா இருக்கு. என்னது பாத்தீங்களா, அப்படியே ஃபுல் எல்லோ கலர் இருக்கு. அப்படியே இதுதான் original mango flavour ice cream தெரியுமா? நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் அசந்து போயிடுவீங்க. அப்புறம் சொல்லுங்க எதா இருந்தாலும். என்னத நான் முதல்ல டேஸ்ட் பண்ணிடுறேன். ரொம்ப சூப்பரா இருக்கே. அப்படியே ஒரிஜினல் மேங்கோ ஃப்ளேவர் வருது தெரியுமா? அப்படியே அதே டேஸ்ட் வருது. சரி, நம்ம இப்பெல்லாம் ஒன்று பண்ணலாமா? அப்படியே நம்ம இந்த ஐஸ்கிரீமை இந்த மோல்டில் நம்ம ஃபிட் பண்ணிடலாம். அது இப்போ பார்க்க ரொம்ப அழகா இருக்குல்ல. கொஞ்ச நேரம் இதை வச்சு விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம், சரியா?
ஏய், நம்ம இப்போ இந்த 6 ஐஸ்ல நம்ம எது ரொம்பவே அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு மார்க் மாதிரி கொடுக்கலாமா? ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா நாமளே கஷ்டப்பட்டு செஞ்சோம்ல, இது நம்ம மைண்டை வச்சு தானே நம்ம செஞ்சோம். அதனால இதுக்கு நம்ம எவ்வளோ எவ்வளோ மார்க் கொடுக்கலாம்னு சொல்லி பார்க்கலாமா?
நமி, நீ ஏன் வெளியே வந்த? எதுக்கு இப்போ இந்த கத்து கத்திட்டு இருக்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. நீ ஐஸ்கிரீமை பார்த்துட்டியா? உனக்கு ஐஸ்னாலே ரொம்ப பிடிக்கும். அதுவும் உன் கண்ணு முன்னாடி இத்தனை கலர்ஃபுல்லான ஐஸ்கிரீம் இருக்கனால நீ கத்து கத்துன்னு கத்துறியா? நீ ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடக்கூடாது, உனக்கு சளி பிடிச்சிக்கும். டாமி, சொல்லிட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப நீ ஏன் அடம் பிடிக்கிற பாத்தியா? உனக்கு ஐஸ்கிரீம் கண்டிப்பா வேணுமா? ஏன் இந்த மாதிரி நீ பண்ற? சரி இரு, நான் உன்னை ஐஸ்கிரீம் மேல உட்கார வைக்கிறேன். பாத்தியா, உட்கார வச்சவும் என்ன ஒரு குதி குதிக்கிற. உனக்கு ரொம்ப குஷி ஆயிடுச்சா? நீ ரொம்ப ஹாப்பி ஆயிட்டியா?
அன்பு, உங்க டாமிக்கு நான் வச்சிருக்கிற பேர் என்ன தெரியுமா? நான் செல்லமா ஷீரோன் தான் கூப்பிடுவேன். எனக்கு அந்த பேர் ரொம்ப பிடிக்கும். அதனால உங்க டாமிக்கு ஷீரோன் பேர் வச்சிடலாம்டா. அது ரொம்ப குசும்பு பண்ணுதில்ல, ரொம்ப சேட்டை பண்ணுதில்ல, அதனால ஷீரோன்னு வச்சிடலாம்டா.
ஓகே ரோசி அக்கா, நானும் இனிமே ஷீரோனே கூப்பிடுறேன். டேய் ஷீரோ, அப்படி ஜம்ப் பண்ணாத. இங்க பாரு, ice அப்படியே உருகுது பாரு, அப்படியே தண்ணியா மாறுது, தண்ணியா போகுது. ice ரொம்ப கரையுது. நீ ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருக்காத, உன் வெயிட் பட்டா என்ன ஆகும்? அப்படியே எப்படி கரையுது பாரு. நீ ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க? உனக்கு சளி பிடிச்சிக்கும் தெரியுமா? ஃபீவர் வேற வந்துடும். அதுக்கப்புறம் அம்மா என்னதான் திட்டுவாங்க, எதுக்கு இவனை வெளியெல்லாம் கூட்டு போறேன்னு சொல்லி.
சரி, உனக்கு ஐஸ்னால் ஒன்று பிடிக்குமே அப்படின்னு பார்த்தா நீ போய் ஒன்றே ஒன்று சாப்பிடுவோன்னு இல்லாமல் எல்லாத்துலேயும் மேலே உட்காந்துட்டு இப்படி ஜம்ப் பண்ணினா நாங்கள் எப்படி அந்த ice சாப்பிட்றது? நீ உன் மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் ஒட்டிக்கும்ல. அப்படி மேலே சாப்பிட்ற பொருள் மேலே நிற்கக்கூடாதுல்ல.
ஷீரோ, உன்னை பார்த்து உன் ஃப்ரெண்டும் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டான். இதெல்லாம் சரியா? இந்த ஐஸ்கிரீம் நாங்க எப்படிடா சாப்பிடுறது? இந்த ரெண்டு பசங்களும் இந்த மாதிரி ராவடி கட்டுறானுங்களே, ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க? ஷீரோ தான் வந்தானா, நீயும் கூட சேர்ந்து வந்து உட்காந்துக்கிட்டே.
மம்மி திட்டுவாங்க, இறங்கி வாங்க ரெண்டு பேரும். உங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடும் தெரியுமா? இந்த மாதிரி ஐஸ்ல ரொம்ப நேரம் உட்காந்தே இருக்கக்கூடாது. இப்போ சொல் பேச்சு கேட்பீங்களா இல்லையா? ரெண்டு பேரும் இறங்கி வரீங்களா இல்லையா? ரெண்டு பேரும் அடங்கவே மாட்டேங்கிறீங்க நீங்க.
ரோசி அக்கா இருங்க, டென்ஷன் ஆகாதுங்க. நான் இப்ப மேலே வந்துட்டேன்ல, நம்ம மேலே வந்து நான் ரெண்டு பேர்த்தையும் எப்படி தூக்கிட்டு வந்துடுறேன்னு மட்டும் பாருங்க. டேய் இறங்கி வாங்கடா ரெண்டு பேரும். ஷீரோ அப்படியே நமக்கு காது கேட்காத மாதிரி உட்காந்துட்டு இருக்கே, நமக்கு நான் உட்காந்துட்டு இருக்கே, சொல்லிட்டே தானே இருக்கேன், சீக்கிரம் வா. பாத்தியா, நான் தூக்க போனா அப்படியே ஜம்ப் பண்ணிடுறான் வேற ஐஸ்க்கு. டேய் சேட்டைக்காரா, இந்த மாதிரி சேட்டை பண்ணாதடா, இறங்கி வாடா. ஷீரோ ஒழுங்கா கீழே இறங்கி வந்துரு, நம்ம வீட்டுக்கு போயிடலாம். உனக்கு மேல எல்லாம் ஈராயிடுச்சு, உடனே டவல் வச்சு உன்னை தொடச்சி எடுத்தாகணும். நீ என்ன வேற அலைய வைக்கிறியே. பாத்தியா, புடிச்சிட்ட புடிச்சிட்ட, சீக்கிரம் வா. பா கிட்ட போய் பிடிக்கும் போது அப்படியே வேற இடத்துக்கு தாவிட்டானே. இவனை என்னதான் பண்ணலாம்? இவனை இனிமே நம்ம பக்கத்துலயே வச்சிருக்க கூடாது. இவனை தெரியாம தான் நம்ம வீட்டை விட்டு வெளியே வரணும். இவனை தெரிஞ்சு வெளியே வந்தோம்னா பின்னாடியே ஓடி வந்துடுறான். என்னது, நான் மேல நிக்கிற ரெண்டு பேரும் கீழே ஒரே தாவா தாவிட்டீங்களா? டேய் சேட்டைக்காரனுங்களா, ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க? ice எல்லாம் கீழே உழுவுதுடா. நானும் இந்நேரம் உங்களோட சேர்ந்து கீழே விழுந்திருப்பேன். இந்த மாதிரியா பண்ணுவீங்க? ரொம்ப பண்றீங்கடா. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டென்ஷன் ஆகுறாங்க தெரியுமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் இந்த ரெண்டு டாக்ல உங்களுக்கு ஒயிட் பிடிச்சிருக்கா பிளாக் பிடிச்சிருக்கான்னு சொல்லி கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. பாய்.